முறையான அனுமதி கோரி 10 தினங்களுக்கு முன்பாகவே வழக்கறிஞர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் அடங்கிய குழு காவல்துறையை அணுகி அனுமதி கடிதம் கொடுத்துட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். நாம ஒன்றும் ஜனநாயக விரோதமான போராட்டத்திற்காக திட்டமிடலை, ஜனநாயக ரீதியான ஒரு பேரணி, அவ்வளவுதான். அப்படிங்கும் பொழுது நாம வந்து வேலையை செஞ்சுட்டே இருக்கிறோம். ஆளே இல்லாத அலுவலகத்துல 6ஆம் தேதி இரவு, அதாவது 7ஆம் தேதி பேரணி, 6ஆம் தேதி இரவு நள்ளிரவுல கொண்டு வந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டி வச்சு போயிட்டாங்க. அதாவது அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு. நாம வந்து அந்த இடத்துல கூடி பேரணியை துவங்கலான்னு இருக்கும் பொழுது காவல்துறை தலையிட்டு அவ்வளவு பேரையும் கைது செய்து மழையில அவ்வளவு பெரிய அல்லோகலப்படுத்தி எவ்வளவு பெரிய அநீதி அன்னைக்கு நடந்துச்சு, எவ்வளவு பெரிய அராஜகம் காவல்துறை செஞ்சுச்சு அப்படிங்கிறது எல்லோரும் வீடியோல செய்திகளா பார்த்திருப்பீங்க. இதை கண்டிச்சும் மிகப்பெரிய பொருட்செலவுல ஏற்பாடு செஞ்ச இந்த பேரணியை முறையா நடத்த விடாம காவல்துறை செஞ்ச அந்த அராஜகத்தை எதிர்த்து 1 கோடி ரூபாய் நட்டஈடு கேட்டு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டது. அது விசாரணைகள் எல்லாம் முடிந்து இன்று தீர்ப்பு. அந்த வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு வழங்கியிருக்கிறார். என்னன்னா, ஒரு சட்ட திருத்தத்தையே கொண்டு வந்திருக்கிறார். காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடியை வந்து கொடுத்திருக்கிறார்னு தான் சொல்லணும்.